பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எலியாவின் ஊழியங்கள் சார்பாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு விசை தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். வேதாகமத்திலே சங்கீதம் என்கிற புஸ்தகத்திலே 34வது அதிகாரம் 19வது வசனத்திலே இப்படியா எழுதியிருக்கிறது. சங்கீத புஸ்தகம் 34வது அதிகாரம் 19வது வசனத்தில் இப்படியா எழுதியிருக்கிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். இங்கே வேதம் இப்படியா சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்குமா, ஆனால் எல்லா துன்பத்திலும் கர்த்தர் அவனோடு கூட நின்று அவனை விடுவிப்பார். நீ நல்லா கவனிச்சு பாருங்க, நீதிமானுக்கு துன்பங்கள் நிறைய வரும், நீதிமானுக்கு கஷ்டங்கள் நிறைய வரும். ஆனாலும் கர்த்தராகிய ஆண்டவர் அந்த துன்பத்திலும் அந்த கஷ்டத்திலும் அந்த பாடு நெருக்கத்திலும் கூட அவனோடு கூட இருந்து அவன் அதை தாண்டி வர்றதுக்கு அவனை விடுவித்து கொண்டு வருவார். இன்னைக்கு நிறைய பேர் என்ன யோசிக்கிறோம், ஆண்டவரே நான் உம்மை தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன், இயேசுவே நான் உம்மை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நான் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன், நான் உம்மையே நம்பி இருக்கிறேன், நான் உம்மையே நோக்கி வேண்டி இருக்கிறேன், நான் வேதத்தை வாசிக்கிறேன், வேதத்தின் வார்த்தைகளை கை கொள்கிறேன், நான் ஒழுங்கு ஆலயத்துக்கு போகிறேன், அவனுடைய சமூகத்தில் உம்முடைய பாதத்தை பிடிச்சு நான் ஜெபிக்கிறேன். ஆனாலும் எனக்கு துன்பங்கள் அதிகமாக இருக்குது, நெருக்கங்கள் எனக்கு அதிகமாக இருக்குது, பாடுகள் எனக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் மனம் போல திரிகிற ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க இஷ்டம் போல இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இல்லையே, எனக்கு தானே கஷ்டங்களும் துன்பங்களும் வருது. நான் தானே தினமும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கேன், என் வாழ்க்கை தானே தினமும் கண்ணீர்லேயே மூழ்கி இருக்குன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறீங்க. இப்போ இந்த காலையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள், இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள், பல பேருக்குள்ள ஒரு கேள்வி, எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள் வருது, என்னை மாத்திரம் இப்படி ஒரு கஷ்டங்கள், இப்படி என் வாழ்க்கையில மட்டும் ஒரு சோதனைகளும் வந்துக்கிட்டே இருக்குது, உபத்திரவங்கள் என்னை பின்தொடர்ந்து வருது, ஏன் எனக்கு இப்படி நடக்குது? நான் தேவனுக்கு உண்மையாய் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் உத்தமமாய் வாழணும்னு நினைக்கிறேன், நான் நீதியின் பாதையில் நடக்கணும்னு நினைக்கிறேன், தேவனை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையிலே தானே நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டங்கள் வருது.
மனம் போல திரிகிறவர்களுக்கும் பிறருடைய வாழ்க்கை கெடுக்கிறவங்களுக்கும் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் இல்லையே. நான் யார் வாழ்வையும் கெடுத்தது கிடையாது, யாருக்கும் துரோகம் செஞ்சது கிடையாது, ஆனால் எனக்கு தானே எல்லா துன்பமும் வருது இப்படி நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு ஒரு காரியம் ஒன்று சொல்கிறேன். கர்த்தராகிய இயேசு சொன்னார், உலகத்திலே உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லி. உபத்திரவம் நமக்கு உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், கர்த்தராகிய இயேசு உலகத்தை ஜெயித்தவர், அவர் நம்ம கூட இருப்பார் அப்படின்னு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றார். அது மாத்திரமில்லை, கர்த்தராகிய இயேசு சொல்றாரு, பச்சை மரமாகி எனக்கே இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செஞ்சாங்கன்னா பட்ட மரமாகி உனக்கு என்னெல்லாம் செய்வாங்கன்னு. இயேசுவையே இந்த உலகம் வேதத்தில் நீங்க வாசிச்சு பாருங்க, சரித்திர புஸ்தகத்துல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த 4 புஸ்தகங்களை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, கர்த்தரா இயேசு இந்த பூமியில இருந்த நாட்களில நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்னு வேதம் சொல்லுது. அவர் 30 வயசு வரைக்கும் தாய் தகப்பனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார். அதுக்கப்புறமாக அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை என்ன நோக்கத்துக்கு பூமிக்கு வந்தாரோ அதை நிறைவேற்றும்படியாக பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாக புறப்பட்டு போறார். பரலோக ராஜ்யத்துக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்ததான காரியங்களை செய்கிறார். பரலோக ராஜ்யம் செல்வதற்கான வழியை ஜனங்களுக்கு போதிக்கிறார். அதே நேரத்தில் பல வியாதியஸ்தர்களை சுகமாக்குறாரு, மரித்தவர்களை உயிரோடு எழுப்புறாரு, முடவர்களை நடக்கும்படி செய்கிறாரு, குருடர்கள் பார்வையடையும்படி செய்கிறாரு, பாவிகளுடைய பாவங்களை நீக்கிறாரு, நிறைய அற்புதங்கள் செய்கிறாரு, பிசாசுகளை துரத்துறாரு. இப்படி தான் போகிற பாதையிலெல்லாம் வேதனை, கஷ்டம், துன்பம் அனுபவிக்கிறவர்களுக்கு உதவி செய்கிறவராகவும் நன்மை செய்கிறவராகவுமே இருந்தார். எந்த இடத்திலையுமே வேதத்துல அவர் யாராவது ஒருத்தனுக்கு தீமை செய்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு இடத்துலயாவது கர்த்தர் இயேசு யாருக்காவது துரோகம் பண்ணாரு, யாரையாவது தாக்குனாரு, யாருக்கு விரோதமா ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சாரு, இல்ல பிறர் வாழ்வை கெடுத்தார், அப்படி ஏதாவது ஒரு காரியத்தை கூட பார்க்க முடியாது. அப்படி உண்மையுமா உத்தமமா இருந்த இயேசுவுக்கு தான் அதிக உபத்திரம் வந்தது. அவரை தான் அவமானப்படுத்தினாங்க, அவரை தான் காரி துப்புனாங்க, அவருடைய வஸ்திரத்தை உரிந்தாங்க, அவரை தான் வாரினால் அடிச்சு, அவரை தான் சிலுவையில் எறிஞ்சு கொண்டாங்க. நீங்க பாருங்க, எவ்வளவு உண்மையும் உத்தமமாய் நீதியும் நேர்மையுமாய் அநேகருக்கு உதவி செய்கிறவருமாய் சுற்றி தெரிஞ்ச அவருக்கே அந்த நிலைமை. ஏன் அவருக்கு அப்படிப்பட்ட காரியம்? நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன்.
இங்க பொல்லாதவர்களை குறித்தும் பொல்லாத கூட்டத்தை குறித்தும் இந்த பிசாசுக்கு கவலை கிடையாது. பிசாசுக்கு, இந்த சாத்தானாகிய பிசாசுக்கு அவனுடைய ஆட்கள், அவனை போல செய்கிற ஆட்களை நினைச்சு அவனுக்கு ஒரு கவலையும் கிடையாது. பிசாசுடைய கிரியைகளும் பிசாசுடைய எண்ணங்களும் சாத்தானுடைய செயல்களும் எவனுக்குள்ள இருக்குதோ அவனை நினைச்சு அவனுக்கு கவலை கிடையாது. அதனால அவங்கள ஒன்றும் செய்ய மாட்டான், அவங்கள விட்டுருவான். ஏன் விட்டுருவான்? அவன் என் கூட்டாளி, அவன் எனக்கு வேண்டிய ஆளு, என் விருப்பத்தை செய்கிறான்னு அவனை விட்டுருவான். உண்மையுமாய் நீதியாய் நடக்கிறவங்க பிசாசுக்கு நாம இடம் கொடுக்காததுனால, பிசாசோட எதிர்த்து நிற்கிறதுனால, பிசாசுக்கின்ற விருப்பத்துக்கு விரோதமாய் நாம நடக்கிறதுனால இந்த பிசாசு நாம என்ன பண்றான், நம்மளை ஏதாவது ஒரு உபத்திரவத்தை கொண்டு வந்து, ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொண்டு வந்து, ஏதாவது ஒரு துன்பத்தை கொண்டு வந்து நம்மளை பின்னாடி இழுத்துடலான்னு முயற்சி பண்ணி பார்க்கான். இது சாத்தானுடைய வேலை. நமக்கு உபத்திரவத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது. இது யாருடைய வேலை? சாத்தானுடைய வேலை. எதுக்கு பண்றான்? இப்படி ஒரு உபத்திரவத்தை துன்பத்தையும் கொடுக்கும்போது நாம தேவனை விட்டு விலகி நம்முடைய சிந்தனை அப்படியே திருப்பி விட்டு அவருக்கு விரோதமாய் திருப்புறது, இல்லைன்னா அவரை விட்டு நம்மளை விலக்கிறது. இதான் அவனுடைய நோக்கம். உங்களுக்கு உபத்திரமும் பாடும் கஷ்டத்தையும் கொடுத்தாச்சுன்னா இந்த கஷ்டமும் வேதனை வந்த உடனே ஒன்று தேவனை நம்பி என்ன பிரயோஜனம் நினைப்பீங்க, அப்படி இல்லைன்னா அவரை விட்டு பின் வாங்குவீங்க, இல்லை ஏதாவது ஒரு பாவத்தை செய்வீங்க, ஏதாவது ஒரு விதத்துல தேவனுக்கு விரோதமாய் நடந்துருவீங்க, நீதியின் பாதையை விட்டு வழி தவறுவீங்க. அதுதான் அவனுடைய நோக்கம். அதுக்காக தான் நமக்கு பலவித பிரச்சனைகளையும் போராட்டங்கள் நெருக்கத்தையும் கொண்டு வந்து ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை வழி தப்பி போகும்படியாக அவன் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு சின்ன ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். யோபுங்கிறதான மனுஷனை பத்தி உங்களுக்கு தெரியும். ஒருவேளை தெரியாதவங்க புதுசாக இருந்தால் நான் அவங்களுக்காக சொல்றேன், கொஞ்சம் சிம்பிளாக நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. யோபுன்னு சொல்லி வேதாகமத்தில் ஒரு புஸ்தகம் இருக்கு. சங்கீத புஸ்தகத்துக்கு முன்னாடி ஒரு புஸ்தகம் யோபுன்னு சொல்லி ஒரு புஸ்தகம் இருக்கு. இங்க அந்த யோபுன் புஸ்தகத்துல எழுதியிருக்குது, ஒரு முறை தேவனுடைய சபையில, அதாவது பரலோக ராஜ்யம்னு வச்சுக்கொள்ளுங்க, அது தேவனுடைய புத்திரர்கள், தேவ புத்திரர்கள், அதாவது தேவ தூதர்கள் கூடி இருக்கிறாங்க, தேவனுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அந்த இடத்துல பிசாசும் ஒரு நாள் போய் நிற்கிறாங்க முன்னாடி வந்து. அப்போ அவர் கேட்கிறாரு, சாத்தானை பார்த்து, பிசாசை பார்த்து கேட்கிறாரு, நீ எங்கே இருந்து வர்றேன்னு. அப்போ இந்த பிசாசு, சாத்தான்கிற பிசாசு இவன் என்ன சொல்றான், நான் உலகம் முழுக்க சுத்திட்டு வந்தேன், அப்ப இந்த உலகம் முழுக்க நான் சுத்திட்டு வந்தேங்க. அப்ப என்னத்துக்கு சுத்திட்டு வந்தேன்னா, அப்ப அவன் சொல்றான், யோபுங்கிற ஒரு மனுஷன் இருக்கான், அந்த யோபுங்கிற மனுஷனை பார்த்தேன். அந்த மனுஷன் உம்மை ஆராதிக்கிறான், உமக்கு உண்மைதாய் உண்மை உத்தமமா நடக்கிறான், நீதியாய் நடக்கிறான். இதெல்லாம் ஏன் செய்தான்? அவனுக்கு நீங்க நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய ஆசீர்வாதம் கொடுத்துருக்கீங்க, நிறைய நன்மைகள் இருக்கு, செல்வம் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, மரியாதை பேர் புகழ் இருக்கு, எல்லாம் இருக்கு அவனுக்கு. அதனாலதான் அவன் உண்மை விசுவாசிக்கான். வேணும்னா ஒண்ணு பண்ணுவோம், அந்த யோபுவை என் கையில கொடுங்க, யோபுவை நான் சோதிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, அப்போ பார்ப்பேன் இந்த யோபு உங்களுக்கு உண்மையா இருக்கிறானா இல்லையான்னு. அப்ப கர்த்தராகிய ஆண்டவர் சாத்தானுக்கு சவால் விடுறார். என்னுடைய பிள்ளை, என் மகன், என் தாசனாகிய யோபு ஒரு காலத்திலும் என்னை விட்டு பின்வாங்க மாட்டான், என்னை மறுதலிக்க மாட்டான், எனக்கு விரோதமாக எந்த ஒரு காரியம் சொல்ல மாட்டான், நீ வேணா என்ன முடியுமோ செஞ்சு பாருன்னு சொல்றார். இப்ப இந்த சாத்தான் என்ன பண்றான்? பிசாசு யோபுவுக்கு இருந்த செல்வங்களை முதல்ல கை வைக்கிறான். அவனுக்கு இருந்த தோட்டம் துறவு எல்லாத்தையும் அழிச்சு நாசமாக்குறான். அவனுக்கு இருந்த மிருகங்கள் இவைகளை எல்லாம் நாசமாக்குறான். ஒரு கட்டத்தில் அவனுடைய வீட்டில் அவனுடைய பிள்ளைகள் 10 பிள்ளைகளும் விருந்து பண்ணி சந்தோஷமா இருக்கும்போது வீடு இடிஞ்சு விழும்படியாய் செய்கிறான். அதுல பிள்ளைகள் எல்லாம் செத்து போறாங்க. பிள்ளைகள் செத்து போனாங்க, ஒரு பிள்ளைகளும் இல்லை, 10 பிள்ளைகளும் செத்து போனாங்க. தோட்டம் துறவை எல்லாமே தீப்பிடிச்சு எரிஞ்சு எல்லாம் நாசமாயிட்டு, மிருகங்கள், ஒட்டகங்கள், கழுதைகள்னு இருந்த எல்லாத்தையும் எதிரிகள் பத்திட்டு போயிட்டாங்க. வேலைக்காரர்களும் இல்லை, எல்லாம் செத்து போனாங்க. இப்போ யோபு கையில் ஒன்றுமே இல்லை. யோபுவும் யோபு மனைவியுமாய் உயிரோடு இருக்கிறாங்க 2 பேரும். எல்லா செல்வமும் போச்சு, பிள்ளைகள் போச்சு, எதுவுமே கிடையாது. இப்போ யோபு சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கிட்டார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்றார். அதாவது இந்த சூழ்நிலையிலையும் தேவனை துதிக்கிறாரு. நான் பிறக்கும்போது நிர்வாணியாய் வந்தேன், நான் எதுவும் கொண்டு வந்தது கிடையாது, நான் வெறுமையாய் வந்தேன், வெறுமையாய் போக போறேன். இப்போ என்கிட்ட எதெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் என்னுடையது கிடையாது, எல்லாம் அவருடையது. ஏன்னா பூமியும் அதில் உள்ளவைகள் எல்லாம் அவருடையவைகள். அவர் தான் பூமியை உண்டாக்கினார். பூமியில் இருக்கிற எல்லாத்தையும் உண்டாக்குனது அவர் தான் உண்டாக்குனார். மனுஷனையும் அவர் தான் உண்டாக்குனார். அப்போ இந்த யோபு சொல்லும்போது, நான் நிர்வாணியாய் பிறந்தவன், எனக்குன்னு சொந்தமான எதுவும் கிடையாது, என்கிட்ட இருந்தது எல்லாமே அவர் கொடுத்தது தான். இப்போ அவர் கொடுத்தாரு, அவர் எடுத்துக்கிட்டாரு, இதுல என்ன இருக்கு? ஆண்டவருக்கு நன்றி, சோத்திர ஆண்டவரே, அல்லேலூயா அப்படின்னு சொல்லி நிறுத்திக்கிட்டார். இப்போ இந்த பிசாசு வாரான் திரும்பவுமாக மறுபடியும் இதே போல கர்த்தருக்கு முன்னாடி, ஆண்டவருக்கு முன்னாடி அங்கே தேவதூதர்களாக நிற்கிற கூட்டத்தில் மறுபடியும் வந்து நிற்கிறான்.
இப்போ அவன் வந்து சொல்றான், கர்த்தராகிய ஆண்டவர் கேட்கிறாரு பிசாசை பார்த்து, என்ன சோதிச்சு பார்த்தியா, என்ன கண்டுபிடிச்ச? நீ என்ன சோதிச்சு பார்த்தாலும் என்னுடைய பிள்ளை என்ன மறுதளிக்கல பார்த்தியா, எனக்கு விரோதம் ஒரு வார்த்தையும் சொல்லலை பார்த்தியா? இதுதான் யோபு, உண்மை உத்தமான மனுஷன், அவன் நீதிமான் யோபு. இப்போ அவன் என்ன சொல்றான், இது போதாது, இன்னொரு முறை எனக்கு அனுமதி கொடுக்கணும், அவன் சரீரத்தை தொடுறதுக்கு எனக்கு அனுமதி வேணும், நான் இன்னொரு முறை அவனை சோதிச்சு பார்ப்பேன். அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, அவன் பிராணனை எடுக்க உனக்கு அனுமதி இல்லை, சரீரத்தை வேணா என்ன வேணாலும் தொட்டுப்பார். அப்பவும் அந்த யோபு என்ன மறுதளிக்க மாட்டான்னு சொல்றார். இப்போ பிசாசு கீழே இறங்கி வர்றான், யோபுவுக்கு வியாதியை கொடுக்குறான். யோபுவுக்கு வியாதியை கொடுத்த உடனே யோபுடைய சரீரமெல்லாம் பொக்களங்களும் புண்களுமா வருது. இப்போ பாருங்க, ஏற்கனவே வேதனையோட ஒரு மனுஷன் இருக்கிறான். பிள்ளைகள் போனாங்க, செல்வங்கள் போச்சு, எதுவுமே எல்லாமே போய் எதுவுமே இல்லாமல் உடுத்த வஸ்திரத்தோட ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கும் போது அவன் சரீரத்திலையும் வியாதி. வேதம் சொல்லுது, ஒரு ஓட்டை எடுத்து சொரிஞ்சிக்கிட்டு உட்கார்ந்துருந்தாரான், குஷ்டரோகம் மாதிரி உடம்பு ஃபுல்லாயிட்டு. இப்போ அவனுடைய மனைவி யோபுவை பார்த்துட்டு இந்த அம்மா சொல்றாங்க, இவ்வளவும் ஆனதுக்கப்புறம் நீ எதுக்காகப்பா உயிரோட இருக்க? அவருடைய நாமத்தை சொல்லி தூசிச்சு உன் உயிரை விடு. ஆனால் கடைசி வரைக்கும் யோபு ஒரு முறை கூட தேவனுடைய நாமத்தை தூசிக்கல. இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்கிறது. பிசாசு சோதிக்கிறதுக்கு பல முறை முயற்சி பண்றான். அதுல அந்த முயற்சியில பிசாசு வந்து சோதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது பல பேர் பிசாசுடைய கண்ணிகளிலே சிக்கி அவன் சோதிக்கும் போது அந்த சோதனையிலே அகப்பட்டு வழி தப்பி போயிடுறாங்க. ஒரு சிலர் எவ்வளவுதான் துன்பமும் கஷ்டமும் சோதனையும் வந்தாலும் சரி, தேவனை மறுதலிக்காமல் தான் விசுவாசித்த தெய்வத்தின் மேல நம்பிக்கை வச்சு, என் தேவன் எனக்கு எப்படியாகிலும் என்னை காப்பாருன்னு சொல்லி, ஒருவேளை என்னை காக்காவிட்டாலும் சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ அவங்களைப் போல ஒருவேளை எங்களை காக்காவிட்டாலும் நான் அவரை மறுதலிக்க மாட்டேன், அவரை விட்டு பின்வாங்க மாட்டேன், நான் நீதியாய் கடைசி வரைக்கும் நடப்பேன்னு சொல்லி நீதியில நடக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் யார் எப்படி நடக்குது உங்களுக்கு நான் சொன்னேன், பிசாசு தான் உங்களுக்கு இப்படி கஷ்டங்களை நெருக்கங்களை கொண்டு வந்து தேவனை விட்டு நீதியின் பாதையை விட்டு விலக்குறதுக்காக நீதிமானாய் நடக்கிறவங்களுக்கு துன்பங்களை கொண்டு வந்து கொடுக்குறான். இப்போ புரியுதா உங்களுக்கு? பல பேருக்கு இருந்திருக்கும், எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி பிரச்சனை நடக்குன்னா, உங்களை வழி தப்பி போக வைக்கணும், தேவனை விட்டு உங்களை விலக்கணும் அப்படிங்கிறது தான் பிசாசுடைய நோக்கம். அதுக்காக அவன் எடுக்கிற முயற்சிகள் தான் பலவித துன்பங்கள், பலவித போராட்டம், பலவித அவமானம், பல கசப்புகள் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து போடுறது. அப்படியாவது நீ ஆண்டவரை விட்டு விலகிருவேணும், ஆனால் வேதம் சொல்லுது, உனக்கு துன்பம் வரும். ஏன்னா சோதனைக்காரன் உன்னை சோதிக்கிறதுக்கு வருவான், அப்போ உன்னை துன்பப்படுத்துறதுக்கு வருவான். பயப்படாத, உனக்கு அநேக துன்பங்கள் வரும். சங்கீதம் 34:19 சொல்லுது, நீதிமானுக்கு வர துன்பம் அநேகமாக இருக்கும். உனக்கு அநேக துன்பம் வரும். ஆனால் அது எல்லாத்துலேயும் கர்த்தராகிய நான் உன் கூட நின்று உன்னை விடுவிப்பேன். துன்பத்தை அவர் உனக்கு கொடுக்க மாட்டார். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தை தர மாட்டார். துன்பத்தை ஒருவன் உங்களுக்கு கொடுப்பான். ஆனா அந்த நேரத்துல கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு துணையாய் வந்து நின்று நம்மை விடுவிப்பார். இங்க வேதம் சொல்லுது, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நான் உன் கூட நின்று உன்னை விடுவிப்பேன். உனக்கு வந்திருக்கிற இந்த சோதனை காலத்துல, இந்த சோதனையிலிருந்து, இந்த கண்ணியில நீ அகப்படாம தப்பிக்கிறதுக்காக நான் உன் கூட நின்று உன்னை விடுவிப்பேன்னு சொல்ற. இன்னைக்கு இந்த காலை வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். இன்னைக்கு உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையை பார்த்து மன வருத்தத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க. கர்த்தராகிய ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். இது எப்போதும் இப்படியே இருக்க போறது கிடையாது. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு, எல்லாவற்றுக்கும் ஒரு நாட்கள் உண்டு. நீங்கள் சோதிக்கப்படுவதற்கென்று ஒரு காலம் இருந்தது, நீங்கள் அடிமையா இருப்பதற்கென்று ஒரு காலம் இருந்தது, கண்ணீர் வடிப்பதற்கும் ஒரு காலம் இருந்தது, நீங்க வேதனைப்படுறதுக்கு ஒரு காலம் இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில ஊழியத்துல பல அவமானங்கள், பல பேர் அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. நான் 14 வருஷமாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன். இந்த 14 வருஷத்துல என்னை பல பேர் அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. பல பேர் எனக்கு விரோதமாய் அவதூறாய் பேசி இருக்கிறாங்க. பல பேர் எனக்கு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. பல நேரங்களில் நான் துரத்தப்பட்டிருக்கிறேன். பல நாட்கள் பசியிலும் வறுமையிலும் இருந்திருக்கிறேன். பல நாட்கள் உடுத்த வஸ்திரம் இல்லாமல் இருந்திருக்கிறேன். பல நாட்கள் தங்குவதற்கு இடம் இல்லாமல் வெளியில ரோட்டில் வீதியிலே நான் படுத்திருந்திருக்கிறேன். பல நாட்கள் வியாதி கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கிறேன். எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ வேதனைகள் வந்தாலும் சரி, இது எல்லா நேரத்திலையும் கர்த்தராகிய ஆண்டவர் கூடவே இருந்தார். இந்த 14 வருஷத்துல யாரெல்லாம் எனக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவர்களெல்லாம் வெட்கப்பட்டு போகும்படி, எனக்கு துரோகம் செய்தவர்களெல்லாம் வெட்கப்பட்டு போகும்படி அவர்களுக்கு முன்பதாக இன்னைக்கு பல மாநிலங்களில் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். யார் யாரெல்லாம் என்னைய இவனை இங்கே ஊழியம் செய்ய விடக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சாங்களோ, யாரெல்லாம் அழிக்கணும்னு நினைச்சாங்களோ, அவங்க கண்களுக்கு முன்பதாக அவங்க இருக்கிற பகுதிகளிலே ஊழியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஊழியம் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, கர்நாடகாவில் ஊழியம் நடந்துக்கிட்டு இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் ஊழியம் நடந்துக்கிட்டு இருக்குது, ஆந்திராவில் ஊழியம் நடந்துக்கிட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு என்னை பார்க்குற பல பேர் ஆச்சரியப்படுறாங்க, நீங்கள் விடாமல் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களேன்னு சொல்லி. பல நாட்கள் 3 மணிக்கு படுக்கிறோம். இப்போ கூட இங்கே உங்ககிட்ட நான் பேசுகிறதுக்கு வர முன்னாடி நேற்று, அதுக்கு முந்தின நாள், அதுக்கு முந்தின நாள் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் 2 மணி நேரம், 3 மணி நேரம் அவ்வளோதான் தூக்கம். ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறோம் ஆண்டவருக்காக. ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு சில நாட்கள், ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல விதத்திலே ஆண்டவருக்கு ஊழியம் செய்யக்கூடாதபடி நெருக்கம் இருந்தது. உடம்புல ஒரு பக்கம் பலவீனங்கள், மிகுந்த பலவீனம். கண்ணீர் விட்டு தேவ சமூகத்தில் அழுவேன், ஆண்டவரே உமக்காக உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்யணும்னு சொல்லி என் வாழ்க்கையை மண்ணிலே புதைத்து விட்டு உமக்காக வந்தேனே. இந்த உலகத்தை தூக்கி எறிந்து என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பங்கள், என்னுடைய லட்சியம் எல்லாத்தையும் விட்டுட்டு உமக்காக வந்தேனே. இன்னைக்கு உமக்கு ஊழியம் செய்ய முடியாம இன்னைக்கு ஒரு 4 செவத்துக்குள்ள முடங்கி படுத்திருக்கனேன்னு பல நாள் கண்ணீர் வடிச்சிருக்கிறேன். பல நாள் தேவனுடைய சமூகத்தில் அழுதுருக்கிறேன். ஆண்டவரே, எந்த ஜனங்களுக்காக எந்த மக்களுக்காக ஓடினேனோ அந்த மக்களே இன்னைக்கு எனக்கு விரோதமாய் நிற்கிறாங்களேன்னு சொல்லி கண்ணீர் வடிச்சு அழுத நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றினார். எந்தெந்த இடத்திலெல்லாம் எனக்கு விரோதமாய் ஒரு சிலர் எழும்பி ஊழியத்தை தடுக்க நினைச்சார்களோ, எந்தெந்த பகுதிகளில் இனிமேல் இங்கே அவ்வளவுதான் நினைச்சவோ அந்த இடங்களிலெல்லாம் கர்த்தர் திரும்பவும் ஊழியத்தை கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 5 மாநிலங்கள் நேரமில்லாமல் ஓடும்படி செய்கிறார். எனக்கு ஊழியத்திலே செய்தார், உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். எனக்கு மாற்றத்தை உண்டாக்கின தேவன், எனக்கு அற்புதத்தை செய்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். நான் பலவீனப்பட ஒரு நாட்கள் இருந்தது, அவமானப்பட ஒரு நாட்கள் இருந்தது, ஓடி ஒளிய ஒரு நாட்கள் இருந்தது, நான் பசி வறுமையிலே வாட ஒரு நாட்கள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பல பேரை ஊழியத்தில் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பல ஊழியக்காரர்களுக்கு போதிக்கிறோம், பலரை தாங்குகிற ஊழியத்தில். ஒரு நேரம் எனக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு ரொம்ப நெருக்கமான சூழ்நிலைகள் இருந்தது. அடுத்த நாள் சாப்பாடு என்ன, எங்கே இருந்து வரும்னு தெரியாது, அப்படிப்பட்ட நிலையில் இருந்தது. இன்னைக்கு ஊழியத்தில் பல பேரை தாங்குகிறதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா பலருடைய ஊழியங்களை தாங்குவதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார், இன்னும் செய்து கொண்டிருக்கிறார். பலரை தேவனுடைய பாதையிலேயா நடத்துவதற்கு உதவி செய்திருக்கிறார். இன்னைக்கு அநேகரை தேவனுடைய பாதையில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், ஊழியக்காரங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம்.
என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தவர் உங்க வாழ்க்கையிலையும் செய்வார். முடங்கி போய் சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? எனக்கு மாத்திரம் ஏன் கஷ்டம்னு சொல்லி என்னை போல நீங்களும் அழுது கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தராய ஆண்டவர் எனக்கு மாற்றத்தை செய்தது போல உங்களுக்கும் மாற்றத்தை செய்வார். சோதனைகளும் நெருக்கங்களும் வேதனைகளும் கண்ணீரும் அவமானங்களும் உண்டு. ஆனாலும் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை விடுவிப்பார். யோபுவை குறித்து நீங்க வேதத்துல பார்த்தீங்கன்னா எல்லா ஆசீர்வாதம் முதல்ல இருந்ததை விட இரட்டிப்பான மடங்கு திரும்ப கிடைச்சிது. தேவன் உங்களை உயர்த்த நினைக்கும் போது, தேவன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற நினைக்கும் போது, தேவன் உங்களுக்கு என்று சொல்லி வாசலை திறக்கும் போது ஒருவனும் தடுக்க முடியாது, ஒருவனும் உங்களுக்கு எதிராய் நிற்க முடியாது. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு எதிராய் நிற்கிறவர்கள் எல்லாம் நாளைக்கு உங்கள் முன்னாடி வருவதற்கு வெட்கப்பட்டு பயந்து ஒதுங்கி ஓடுவாங்க. இன்னைக்கு எனக்கு முன்னாடி அப்படி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு என் முன்னாடி வர்றதுக்கே பயந்து ஓடுறாங்க. சிலர் பயந்து ஓடுறாங்க, சிலர் வெட்கப்பட்டு போய் ஒதுங்கி நிற்கிறாங்க. இதே போல உங்க வாழ்க்கையிலே நடக்கும். உங்களை அவமானப்படுத்தினவர்கள், உங்களை வேதனைப்படுத்தினவர்கள், இவங்க எல்லாருக்கும் முன்னாடி தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதனால பயப்படாதங்க, கவலைப்படாதங்க. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உனக்கு துன்பங்கள் அநேகம் வந்திருக்குதா, நான் உன்னை விடுவிப்பேன். நான் உன்னோடு கூட நின்று நான் உன்னை விடுவிப்பேன். நீ தனியா இல்லை. இந்த வேத வசனம் சொல்லுது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு இருக்கிற இந்த எல்லா காரியத்திலும் எல்லா பிரச்சனையிலும் உன் கூடவே நின்று உன்னை விடுவிப்பார். உன்னை தனியாக விட மாட்டார். வேதம் சொல்லுது, நான் அவர்களை திக்கற்றவர்களாய் விடேன். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடாத தெய்வம், ஒருபோதும் மறவாத தெய்வம். அந்த தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாம் மாறும். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. இங்கே வேதத்திலே பார்த்தோம் ஆண்டவரே, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லி, இதோ உம்முடைய பிள்ளைகள் நான் துன்பப்படுகிறேன், நான் வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறாங்க. இயேசுவே, உம்முடைய கிருபையுள்ள கரத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது நீட்டுங்கப்பா. உம்முடைய இரக்கமுள்ள கரத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது நீட்டுங்கப்பா. உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைங்க, உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை துடைங்க, அவமானங்களை நீக்குங்க ராஜா. இவர்கள் அவமானப்பட்ட இடத்திலே உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தும்படியா ஜெபிக்கிறேன்.
இவர்கள் கண்ணீர் வடித்த இடத்திலே, இவர்கள் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு அழுத இடத்திலே இவர்களுக்கு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் இவர்களை ஆசீர்வதியும், இவருடைய குறைகளை எல்லாம் நிறைவாய் மாற்றும். பிசாசுடைய கண்ணியிலே அகப்பட்டு விடாதபடி சோதனைகளை தாங்கி செல்ல கர்த்தர் இவர்களோடு கூட இருந்து நீர் இவர்களை விடுவித்து ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். தெய்வீக சமாதானம் இவர்களோடு இருக்கட்டும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.